Hi hello, welcome to Cute Corner. நம்ம இன்றைக்கி seven cup cake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக பண்ணுற மாதிரி உள்ள ரெசிபி.
இதுக்கு தேவையான பொருளை ஒரு கப்பு கடல மாவு. நம்ம எந்த கப்பால் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு எல்லாமே எடுத்துக்கணும். நான் இந்த கப்பால் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் இதில் ஒரு கப்பு கடல மாவு போட்டிருக்கு. ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கோம். தேங்காய் துருவல் ஒரு கப்பு, ப்ரெஸ்லாம் பண்ணல, அப்படியே மேலால் போட்டு வச்ச தேங்காய் துருவல் ஒரு கப்பு, ஒரு கப்பு பால், ஒரு கப்பு நெய், உருக்கின நெய், நெய்யாகவே நல்லா தண்ணியாக வச்சு இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நல்லா உருக்கி இந்த அளவுக்கு ஒரு கப்பு. மூணு கப்பு சர்க்கரை இதுக்கு. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். மொத்தம் ஏழு கப்பு வரும் கணக்கு பண்ணிங்கன்னா. அதான் இதுக்கு தேவையான பொருள். ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இந்த கடல மாவை கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வருது. நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் போடலாம். ரிலாக்ஸ்டாக போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் கட்டியாகாது. ஒரு கப்பு தேங்காய், ஒரு கப்பு நெய், இந்த பால், மூணு கப்பு சர்க்கரை, இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் அடுப்பே ஆன் பண்ண வேண்டாம். அது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பு ஆன் பண்ணலாம். கொஞ்சம் கெட்டியான இருக்குது அப்படின்னு தோணுனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டி கட்டியாக வருதுனாலும் நம்ம கிண்டும் போது இது சரியாயிடும். முதல்ல இதை நம்ம நல்லா கலக்கி விட்ருவோம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நம்ம எடுத்த ஏழு பொருளையும் இதில் போட்டோம். கடல மாவு, தேங்காய், பால், நெய், சர்க்கரை எல்லாத்தையும் போட்டோம். எல்லாத்தையும் இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம கை விடாமல் நம்ம கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதுதான். கொஞ்சம் கெட்டியானோடனே எடுத்துடலாம்.
நம்ம இந்த மாதிரி வரும், கிண்டிக்கிட்டே இருக்கோம். நம்ம போடும்போது கொஞ்சம் கட்டி கட்டியாக தெரிஞ்சதா இப்போ இந்த அளவுக்கு இந்த மாதிரி இருக்குது. இன்னும் நம்ம டைட்டாகணும், இன்னும் திக்காகிற அளவுக்கு நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு இன்னும் கெட்டி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம இப்போ பார்க்குறது கெட்டியாகிருக்குல்ல, அந்த அளவுக்கு கெட்டியாகும். நம்ம விடாமல் கிண்டுங்க. உங்களால் முடியலன்னா வீட்டில் யாராவது ஜென்ஸை விட்டு கொஞ்சம் கிண்ட சொல்லுங்க. ஆ இந்த அளவுக்கு நல்லா ஆனோடனே இதை ஊற்றிட வேண்டியதுதான்.